உடலில் இருக்கிற தேவையில்லாத பூச்சிகள்லாம் இருக்குது. இரைப்பையில் பூச்சி, சிறுகுடலில் பூச்சி, பெருங்குடலில் பூச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உன் வயிற்றுலலாம் பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க, ஜென்ரலாக சொல்லிடுவாங்க. அது சிறுகுடலா பெருங்குடலா மலவாயா ஆசனவாயான்னு தெரியாது. சரி, ஓகே, பூச்சி இருக்குது, மக்கள் சொல்கிற மாதிரி வயிற்றுல பூச்சி இருக்குது. இந்த பூச்சிக்கு அந்த பூச்சி சாகிறதுக்கு, உடம்பு ஏறுறதுக்கு, உடம்பு தேடுறதுக்கு எப்படிப்பட்ட மருந்துகள் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க?
மருந்தை விட முக்கியம் என்னென்னா பூச்சி யாருக்கு சேரும் அப்படிங்கிறது தான்.
ம்.
குழந்தைகள் வந்து மிக அதிகமான இனிப்பு சாப்பிட்றது, சாக்லேட்டு, மிட்டாய், சர்க்கரை பொருட்கள் எல்லாமே மிக அதிகமாக சாப்பிடும் பொழுது பூச்சிகள் உருவாகுதுங்க. அந்த இனிப்பு குடலில் போய் சேரும் பொழுது உணவில் உணவில் இருக்கக்கூடிய சிறு அந்த அமீபாக்கள் வந்து அந்த சர்க்கரை கிடைக்கிறதுனால மீண்டும் பூச்சி த வளர்ந்து பூச்சியாக உருவாயிருது. அது நூல் புழு, நாடா புழு, தட்டை புழுன்னு பலவிதமான புழு புழுக்கள் பூச்சிகள் இருக்குது. அதுக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இரவில் வந்து வேப்பெண்ணெய் கொஞ்சம் அன்னைக்கு சாப்பிட வச்சுட்டு காலையில் பேதி கொடுப்பாங்க, சரியாகும். அதெல்லாம் இன்றைக்கி வேப்பெண்ணெய் சாப்பிட்டுருக்க முடியாது, பேதிக்கும் விளக்கெண்ணெய் சாப்பிட முடியாது. விளக்கெண்ணெய்க்கு சாகிற மாதிரி வேறு எந்த மருந்துக்கும் பூச்சி சாகாது. விளக்கெண்ணெய் குடிக்கிறதுக்கு எல்லாம் தயாராகணும், அவ்வளோதான். அதனால் அதெல்லாம் கஷ்டம். அதனால் நாம் என்ன பண்ணோம், மாத்திரையாக செஞ்சிட்டோம். இப்போ பூச்சி சேர்றதுக்குரிய காரணங்கள் இனிப்பு சாப்பிட்றது ஒன்று, அதிக அசைவம் சாப்பிட்றது, பன்றிக்கறியில் நிறைய பூச்சிகள் இருக்கு, புழுக்கள் இருக்குது. பன்றிக்கறி சாப்பிட்றவங்களுக்கு பூச்சி எக்கச்சக்கமாக வந்துடும். அதனால் என்ன ஆகுதுன்னா குழந்தைகளுக்கு ஜீரண சக்தி குறைவு, சாப்பிட மனம் இல்லாமை, குடலிலிருந்து சரியாக பூரா உறிஞ்சிகளுக்கு உடலில் உறிஞ்சப்பட்ட சத்துக்களை முழுவதும் பூச்சிகள் உறிஞ்சி எடுத்துக்கும். அதனால் பலவீனமாகிறது, ஒல்லி ஆகிறது, முகத்தில் வெள்ளை வெள்ளை வட்டம், வெள்ளை வெள்ளை வட்டம் பூச்சினால பெரியவங்களுக்கு இருக்கும். ஒரு பதினாறு பதினெட்டு வயசு பிள்ளைகளுக்கு கூட வெள்ளை வெள்ளையாக வட்ட வட்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய கடையில் போய் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றதா, இது க சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து சாப்பிட்டு பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் அந்த பூச்சிகள் இருக்கும். அதனுடைய அடையாளம் என்னென்னா முகத்தில் வெள்ளை வட்டம் தான். அது வெண்தேமல், அது இது ஸ்கின் டிசீஸ்ன்னு நிறைய பேர் டிசீஸுக்கு போயிடுறாங்க. அது டிசீஸே அல்ல. நான் வெள்ளையாக வட்டமாக இருக்குதா, ஐயா வெண்ண வெள்ளைப்படம் வந்துருச்சும்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முன்னு இருக்கேன். பூச்சி மாத்திரை கொடுக்குறேன். பூச்சி மாத்திரை கொடுத்தா சரியாயிருன்னு சொல்லிடுவேன். பதினஞ்சு நாளைக்கு கொடுப்பேன். காலையில் ஒன்று, நைட்டை ஒன்று. சாப்பிட்ட பிறகு பூச்சி மாத்திரை சாப்பிட்டா குழந்தைங்க நல்லா சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு நல்லா தேறிடும், பூச்சி வெளியே போயிடும். தேவைப்பட்டால் பூச்சி மாத்திரை கொடுத்து முடிச்சோன்னே ஒரு சிறிய அளவில் பேதி மாத்திரை இருக்குது, அதை கொடுத்து பேதி பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து அவங்க வந்து இனிப்பே அளவாக வச்சுக்கணும், இந்த அசைவ உணவுலையும் அளவாக வச்சுக்கணும், அது சுத்தமான உணவாக சாப்பிட்ணும். ஹோட்டலில் சாப்பிடும்போதும் சில கிருமிகளால் நமக்கு பூச்சிகள் வருது. அது மாதிரி அந்த காரணங்களையும் விளக்கிடணும். அப்போ பெரியவங்களுக்கும் அதே மாதிரி தான், ஒன்று ஒன்று தான் பதினஞ்சு நாளைக்கு தான். ஒரு வயசு குழந்தைக்கும் ஒன்று ஒன்று தான் பதினஞ்சு நாளைக்கு தான். இதுவே ரொம்ப பூச்சி அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு மாத்திரையும் நம்ம கொடுக்கணும். பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு மாத்திரை கொடுத்தாச்சுன்னா டோஸ் வந்து கரெக்டாக இருக்கும், போய் பூச்சியை அழிச்சிரும். பூச்சி போன உடனேவே அவங்க நல்லா சாப்பிட்டு தெளிவாகி முகத்தில் இந்த வட்ட வெள்ளை வட்டமெல்லாம் போய் அது சரியாயிருவாங்க. அது ஸ்கின் டிசீஸ் அல்ல. நிறைய பேர் ஸ்கின் டிசீஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் பூச்சி மருந்து கொடுத்து நாம் இதை நல்லா பண்ணுறோம். அது மருத்துவருடைய கண் பார்வையில் இதுதான் இது அப்படிங்கிற தீர்மானிக்கிற ஒரு தெளிவு வேணும்.
உடனே சிலர் வந்து எல்லாரும் இது தெரிஞ்சிருக்க முடியாது, அது தெரிஞ்சவங்க இது பண்ணிடுறாங்க. தெரியாதவங்க அது ஸ்கின் டிசீஸ் நினச்சி தோல் நோய்க்கான மருந்து கொடுத்துட்ருப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. முதல்ல பூச்சிக்கு மருந்து கொடுத்து சுத்தம் பண்ணணும். அதுக்கு மேலே இருந்தால் அதை நம்ம செக் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் ஸ்கின் டிசீஸ்க்கான மருந்தை கொடுக்கணும். அப்போ பூச்சியை ஒழிச்சாலே குழந்தைகள் தேரும், மா நாமளும் தேருவோம். மோசன் போகிற இடத்துலையும் அரிப்பு இருக்காது, சுத்தமாக நிம்மதியாக வாழ முடியும்.
ஏன் நேயர்களே, ஐயா பேசுனதவே பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கா? உடலையும் குடலையும் சுத்தம் பண்ணுமா? இருக்கவே இருக்கிற மாதிரி பூச்சி மாத்திரைகள் எடுத்துகிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நிறைய மூலிகை பற்றி ஐயா பேச போகிறாரு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.